அனைவருக்கும் வணக்கம். இப்போ உள்ள காலகட்டத்துக்கு வந்து சோசியல் மீடியா எந்த அளவுக்கு வந்து பரவிக்கிட்டு இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். அதில் வந்து நார்மலாக பண்ணுறதுக்கும் ப்ரொஃபஷனலாக பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து யூடியூப்ல வந்து இன்கம் ஜென்ரேட் பண்ணணும், இல்லை வந்து ஃபேஸ்புக்கில் இன்கம் ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்னா ப்ரொஃபஷனலாக வந்து வீடியோவோ இல்லை வந்து ஃபோட்டோ போட்டால் மட்டும்தான் அதுக்கு நம்ம ஏர்ன் பண்ண முடியும், அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும். ஸோ அதுக்குன்னு ஒரு படிப்பு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்றத இந்த பதிவுல பேச போகிறோம். நம்மோட இணைஞ்சிருக்கிறது மிஸ்டர் பரதன். அவர் விசுவல் கம்யூனிகேஷன் படிச்சுட்டு இப்போ வந்து எடிட்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட நிறைய பேருக்கு கனவு இருக்கும், நம்ம வந்து ஒரு யூடியூபர் ஆகணும் அப்படின்ற மாதிரி நிறைய கனவு இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படிக்கணும் அப்படின்ற ஒரு வே இருக்குன்றத நம்ம இந்த பதிவு மூலம் வந்து பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தணும். நம்ம பார்க்குற ஃபாலோவர்ஸ் எல்லாருக்குமே தெரியணும் அப்படின்றத அந்த இடத்துல இந்த பதிவு பதிவு பண்றோம். வணக்கம் மிஸ்டர் பரதன்.
வணக்கம்.
இப்போ பரதன், இப்போ விசுவல் கம்யூனிகேஷன் படிக்கிறதுக்கு டுவெல்த்தில் என்ன படிச்சிருக்கணும், அதை பத்தி விஷயம் சொல்லுங்க. நீங்க
டுவெல்த்தில் நீங்கள் வந்து எனி டிகிரி எனி குரூப் வேணால் படிக்கலாம். அதுக்கு வந்து இப்போ நீங்கள் மைனராக வந்து எப்படின்னா, இப்போ பிஎஸ்சி விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்கிறது அப்படின்னா நீங்கள் வந்து எனி குரூப் வேணால் படிக்கலாம். இதே நீங்கள் ஒரு டிப்ளமா டிஎஃப்என் ஃபைன் ஆர்ட்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ உங்களுக்கு நீங்கள் வந்து சினிமாட்டோகிராஃபரு, நான் தனியாக வந்து செப்பரேட்டாக ஒரு டிப்ளமா வந்து நான் சினிமாட்டோகிராஃபரு எடிட்டிங் அது மாதிரி பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட் குரூப் ஒன்று மேக்ஸு, கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஃபிசிக்ஸ் அது மாதிரி வரணும். அது மாதிரி வந்தால் மட்டும்தான் நீங்கள் அந்த மாதிரி குரூப் படிக்கணும். இல்லை அப்படின்னா நார்மலாகவே நீங்கள் யூஜியில் வந்து பிஎஸ்சி விஷுவல் கம்யூனிகேஷன் வந்து நார்மலாகவே நீங்கள் படிக்கலாம்.
இதுல விசுவல் கம்யூனிகேஷன்ல என்ன மாதிரி சிலபஸ் இருக்குன்றத சொல்ல முடியுமா?
விஷுவல் கம்யூனிகேஷனில் ஃபஸ்ட் எடுத்தோன்னே உங்களுக்கு வந்து ஃபோட்டோஷாப் கிளாஸ் இருக்கும். அதுக்கடுத்து வந்து நீங்கள் போக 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 உங்களுக்கு பேப்பர் மாறிக்கிட்டே இருக்கும். ஃபிலிம் மேக்கிங் இருக்குது, வீடியோ எடிட்டிங் இருக்குது, அப்புறம் வந்து உங்களுக்கு ட்ராமா இருக்குது, டிவி ப்ரொடக்ஷன் இருக்குது, அப்புறம் வந்து உங்களுக்கு சினிமாட்டோகிராஃபரை பற்றி இருக்குது, ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கு, அது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இப்போ விஷுவல் கம்யூனிகேஷனில் வந்து எல்லோரும் நினச்சிக்கிருக்காங்க வெறும் விஷுவல் கம்யூனிகேஷன் எடுத்தால் வந்து சினிமா மட்டும் தான் போக முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது இது முட்டாள்தனமானது. ஏன்னா வந்து இதில் வந்து ரொம்ப விஷயம் இருக்குது. இப்போ நார்மல் டிகிரி நீங்கள் படிச்சீங்கன்னா செப்பரேட்டாக இந்த வேலைக்கு தான் போக முடியும்னு இருக்கும். ஆனால் இதுவே நீங்கள் விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சீங்கன்னா நீங்கள் கிராஃபிக் டிசைனர் ஆகலாம், வீடியோ எடிட்டர் ஆகலாம், ஃபிலிம் எடிட்டிங் ஆகலாம். இது மாதிரி உங்களுக்கு ரொம்ப இது இருக்குது, சினிமாட்டோகிராஃபர் அது மாதிரி. இது மாதிரி உங்களுக்கு இது வந்து ரொம்ப இது இருக்குது. நம்ம வந்து எல்லாருமே வந்து ஒன்லி சினிமாவுக்கு மட்டும் தான் போக முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
விஷுவல் கம்யூனிகேஷன்ல நீங்க 5 வகையான சிலபஸ் சொன்னீங்கல்ல. இப்போ வந்து நான் வந்து வீடியோ எடிட்டர் ஆகணும், சினிமாட்டிக்ல வந்து எடிட்டர் ஆகணும் அப்படின்னா இது படிச்சு முடிச்சா மட்டும் இந்த குவாலிஃபை மட்டும் போதுமா? இதை தாண்டி அடிஷ்னலா ஏதாவது டிப்ளமோ கோர்ஸ் படிக்கணுமா?
ஆக்சுவலாக வந்து என்ன அப்படின்னா இது வந்து ஒரு பேசிக். எப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் பிஎஸ்சி விஷுவல் கம்யூனிகேஷன் பண்ணுறீங்கன்னா எல்லாத்தையும் ஆரலாக தெரிஞ்சுக்குவீங்க. நீங்கள் இப்போ சினிமாட்டோகிராஃபருக்கு என்ன பண்ணணும், உங்களுக்கு வந்து இப்போ தியரியும் இருக்கும், ப்ராக்டிக்கலும் இருக்கும். நம்மளுக்கு வந்து எப்படி 6 மாசத்துக்கு ஒரு தடவை தான் எல்லாமே வந்துட்டு வந்துட்டு போகும். ஆமா, அதுக்கு அதை வந்து என்ன பண்ணணும்னா உங்களுக்கு அதில் ஆர்வம் இருக்கு அப்படின்னா அதை மட்டும் நீங்க வந்து ஒரு கான்ஃபிடா பண்ணி வீட்டில் நீங்க வச்சு பண்ணீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு இன்னும் ஆர்வம் வரும். அதான் ப்ராக்டிக்ஸ். நீங்க ப்ராக்டிக்ஸ் இருந்துச்சுன்னா நீங்க வந்து அது மூலியமாவே நீங்க போகலாம். ஆனா இது படிக்கிறதுனால மட்டும்தான் நீங்க போக முடியுமானா இல்ல, நீங்க படிக்காமலும் அந்த ஃபீல்டுக்குள்ள வரலாம்.
ஆனா படிக்காம போகும்போது இந்த ப்ரொஃபஷனல்ன்ற விஷயத்தை வந்து மிஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். பரதன் என்ன சொல்றாருன்னா, விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சோம் அப்படின்னா நம்ம வந்து மூவிக்கு மட்டும் தான் போகணும் அப்படின்னா இல்லை, அதை தாண்டி வந்து நம்ம ஒரு பர்டிகுலரா எடிட்டிங்னா எடிட்டிங் போகணும், இல்லை கிராஃபிக்ஸ் தான் போகணும் அப்படின்னா அதுக்கு ஓன் இன்ட்ரெஸ்ட் எடுத்து நீங்க வீட்டிலே உட்காந்து அதை எக்யூப் பண்ண ரெடி பண்ணி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா ஆகலாம் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க, அப்படிதானே? ஓகே. இப்போ உங்களுடைய அனுபவங்கள்ல நீங்க படிச்சுட்டு இருக்கும்போது இது எத்தனை ஷார்ட் ஃபிலிம் எடுத்தீங்க? அது என்ன, அதாவது வந்து இப்போ படிக்க போற ஆசைப்படுறவங்களுக்கும் படிச்சுட்டு இருக்க பசங்களுக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க இது மூலம்?
நான் வந்து 2 ஷார்ட் ஃபிலிம் பண்ணேன். நான் படிச்சுக்கிறதுக்குள்ள 2 ஷார்ட் ஃபிலிம் பண்ணேன். ஒன்று வந்து ஷார்க்குன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் ஃபிலிம், இன்னொன்று வந்து குடியின் துரோகம். அப்புறம் ஒரு ஆல்பம் சாங் மாதிரி கவர் சாங் மாதிரி பாட்டு பண்ணோம், சரிங்களா? அது அறியாத வயசுன்னு சொல்லிட்டு ஒரு சாங் பண்ணோம். அது மேக்கிங் பண்ணி காலேஜில் காமிச்சோம். ஓகே பெர்ஃபெக்ட் அப்படின்னு சொன்னாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சுட்டு இப்போ டிவி சேனல் போறீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்க மாட்டாங்க. இதுவே நார்மலாக நான் வேற ஏதோ டிகிரி படிச்சிருக்கேன், நான் டிவி சேனலுக்கு போனேன் அப்படின்னா கம்பல்சரி உங்களுக்கு 1 இயர் 2 இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்பாங்க.
கண்டிப்பா. ஓகே ஓகே.
ஆமாம்,
இப்போ வந்து நீங்க இப்போ எனக்கு இன்னும் ஒரு இந்த நேயர்ல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்குறேன். இப்போ எல்லாருக்குமே ஒரு இது இருக்கும், என்னன்னா நம்ம எங்க படிக்கிறோம், என்ன என்வாயர்மெண்ட்ல இருக்கிறோம்ன்றதை பேஸ் பண்ணி தான் வந்து நம்ம ஸ்கில் டெவலப் ஆகும் அப்படின்றது எல்லாரும் ஒரு பேச்சு பொருளா இருக்குன்னு வச்சுக்கலேன். இப்போ நீங்க படிச்சது வந்து சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள ஒரு காலேஜில் விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சீங்க. அந்த காலேஜ் பிறகு நீ மென்ஷன் பண்ண நினைச்சா, சப்போஸ் ஒரு சென்னையில ஒருத்தன் வந்து லயோலா காலேஜ் படிக்கிறாங்க, இல்ல பெங்களூர்ல ஒரு காலேஜ் படிக்கிறாங்க அப்படின்னா, இப்போ உள்ள இங்க இப்போ நீங்க படிச்ச என்வாயர்மெண்ட்டுக்கும் அங்கே உள்ள என்வாயர்மெண்ட்டுக்கும் ஏதாவது வித்தியாசங்கள் இருக்குமா, இல்ல ஒரே ஈக்குவலாக தான் இருக்குமான்ற சொல்ல முடியுமா?
வித்தியாசம் இருக்கும். ஆனா என்ன அங்க அப்படின்னா, இப்போ வந்து இங்க நார்மலா வந்து நான் லோக்கல்ல நாச்சியப்ப சுவாமி கலை அறிவியல் கல்லூரியில வந்து நான் விஷுவல் கம்யூனிகேஷன் படித்தேன். அங்கே வந்து 2017 to 20 வரையும் படித்தேன். இப்போ என்ன அப்படின்னா, நான் படிக்கல வந்து எனக்கு வந்து ஒரு செம்முக்கு வந்து 18,000 ஃபீஸு. இதுவே நான் லயோலா காலேஜில் படிச்சேன்னா ஒரு ஃபீஸுக்கு வந்து எனக்கு 50,000 ஃபீஸ் வரும் ஒரு செம்முக்கு. இப்போ அதை காட்டினா என்ன அப்படின்னா, இங்கே இருக்கிறத விட அங்கே வந்து அதிகமாக அந்த எடிட்டிங்க்குள்ளது சாஃப்ட்வேர் எல்லாமே வந்து அதிகமாக வச்சுருப்பாங்க. இங்கே நார்மலாக வந்து நாங்கள் வந்து வீடியோ எடிட்டிங்க்கு வந்து ஒரு சிஸ்டம் தான் எஃப்சிபி, மற்ற எல்லாமே விண்டோஸ் தான். இதுவே அங்கே போதுனா வந்து உங்களுக்கு எல்லாமே எஃப்சிபியாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்களோட அட்மாஸ்பியர் அங்கே வந்து நீங்கள் வந்து அமௌண்ட் அதிகமாக பே பண்ணுறனால அதுக்குள்ள எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இங்கே அதிகமாக வச்சிருப்பாங்க. இங்கே நாங்கள் படித்த இடத்துல இங்கே மற்ற இடத்த காட்டிலும் இப்போ சென்னைக்கு கீழே உள்ள காட்டிலும் எங்கள் காலேஜ் ஓகே, எல்லாமே அங்கே இருக்குது. இப்போ உங்களுக்கு டப்பிங்னா தனியாகவே எங்களுக்கு டப்பிங் ரூம் இருக்குது, லேப் இருக்குது, கிராஃபிக் ஸ்டூடியோ இருக்குது, இது இருக்குது, எல்லாமே இருக்குது எங்கள்கிட்ட. இப்போ பக்கத்தில் வந்து திருவாடனைன்னு சொல்லிட்டு ஒரு ஹோமர் காலேஜ் வந்து இப்போ தான் ரன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவ்வளவுக்கு வந்து அங்கே இல்லை. ஆனால் இந்த காலேஜில் வந்து எல்லாமே இருக்குது. நீங்கள் இங்கே படிக்கலாம், உங்களுக்கு ஃபியூச்சர் வந்து இருக்குது. நீங்கள் இங்கே படிக்கலாம், படித்து வந்து நீங்கள் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் காலேஜ் படிக்கலே உங்களுக்கு பார்ட் டைம் ஜாப் வந்து நம்ம லோக்கலில் வந்து அவங்க அரேஞ்ச் பண்ணி தராங்க. இப்போ நீங்கள் விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சுன்னா அது மாதிரி இப்போ கிராஃபிக் டிசைனராக உங்களுக்கு வந்து கேட்பாங்க. நீங்கள் ஓகே அப்படின்னா உங்களுக்கு இது மூலயமா நீங்கள் வருமானம் ஏற்றி.
இப்போ நீங்கள் விஷுவல் கம்யூனிகேஷன் முடிச்சுட்டு நீ ஃபர்ஸ்ட் ஜாப்பாக நீங்கள் போயிருப்பீங்க, சென்னை போயிருக்கீங்கன்னு சொன்னீங்கல்ல, ஜீ தமிழ் சம்திங் போயிருக்கீங்க. போகும்போது உங்களோட அனுபவங்களை பற்றி சொல்ல முடியுமா? எப்படி இருந்தது?
கோயில் அனுபவங்கள் நம்மளுக்கெல்லாம் வந்து ஜீ தமிழில் கிடைக்குமான்னு தான் ஒரு இது. ஆனால் போனோம், நாங்கள் போயிட்டு ஜீ தமிழில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 3 நாள் வந்து நாங்கள் போனோம், சும்மாவே தான் இருந்தோம். பட் என்னென்னா அதுக்கடுத்து வந்து நாங்கள் சீரியலில் எங்களுக்கு எங்கள் ஹெச்ஓடி மூலயமா சீரியலில் போனோம். சீரியலில் போனோம். அங்கே ட்ரைனிங் ப்ளஸ் வந்து அங்கே ஒர்க் பண்ணோம். ஆமாம், அங்கே நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் கொரோனா மூலியமாக இதாகி.
அவங்க வந்து வெளியே வந்துட்டீங்க.
ஆமாம், வெளில வந்து.
சரி, இப்போ விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு யங்ஸ்டர்ஸாக இப்போ வந்து ஃபேஸ்புக்கு, முக்கியமாக யூடியூப் வந்து நிறைய பேர் ரன் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அது வீடியோ எடிட்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸுக்கு வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் ஒர்க் பண்ணுற எடிட்டராக இருக்கும்போது நீங்கள் எதை மாதிரி சொல்ல விரும்புறீங்க? எது சின்ன ஏதாவது ஒரு டிப்ஸ் கொடுக்க முடியுமா?
இதே உங்களுக்கு நார்மலாக வந்து ஆக்சுவலாக நீங்கள் எடிட் பண்ணுறீங்க ஒரு யூடியூப்லேயோ இல்லை ஒரு சோசியல் மீடியாஸில் எந்த பிளாட்ஃபார்மில் எடிட் பண்ணுறீங்க அப்படின்னா, நார்மலாக உங்களுக்கு என்ன தெரியும்னா, நார்மலாக இது ஓகே, இது எடிட்டிங்கு, இது வீடியோ எடிட்டிங்கு, இது வந்து ஃபோட்டோஷாப்பு அப்படின்னு தெரியும். இதுவே உங்களுக்கு வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் போனீங்கன்னா இதை ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும், இது வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ நீ வீடியோ எடிட்டிங்கே எடுத்தீங்க அப்படின்னா இதில் வந்து பல கட்ஸ் இருக்குது. இதில் ஜே கட்ஸ் இருக்குது, எல் கட்ஸ் இருக்குது, சி கட்ஸ் இருக்குது. இது மாதிரி பல வகையான எஃபெக்ட் இருந்தனால தான் அந்த ஒரு படமே மேக்கிங் பண்ண முடியும். இதுவே நீங்கள் நார்மலாக வந்து ஓகே எனக்கு நான் வீடியோ எடிட்டிங் தெரியும்னா நார்மலாக ஒரு கல்யாண ஃபங்க்ஷனோ அது மாதிரி தான் நம்ம எடிட் பண்ணுவோம். ப்ரொஃபஷனல் எடிட் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் இது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கினா இது வந்து கொஞ்சம் உங்களுக்கு பேசிக் வந்து இது நீங்கள் படிக்கிற விஷயத்தினால இது தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இதில் போனீங்கன்னா இன்னும் ஒரு 100% காமிக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு 80% 90% தான் வந்து நீங்கள் ரிசல்ட் தெரிவிக்க முடியும்.
ஓகே, மிஸ்டர் பரதன் வந்து ரொம்ப தெளிவாக வந்து ஸோ விஷுவல் கம்யூனிகேஷன் என்ன, அது சோசியல் மீடியாவில் எப்படி பயன்படுத்தணும், என்னென்ன எடிட்டிங்லாம் இருக்குன்றதை ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் மிஸ்டர் பரதன் வந்து யூடியூப் சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. டிஸ்பிளே ஆகிறது தான் அவருடைய யூடியூப் சேனல். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி எப்படி எடிட்டிங் பண்ணணும், அது சம்மந்தமான நிறைய வீடியோஸ், சம்மந்தமான வீடியோஸ் நிறைய போடுவாங்க. அவர் எடிட் பண்ண வீடியோ ஷார்ட் ஃபிலிமாக இருக்கட்டும், இல்லை சாங்காக இருக்கட்டும், எல்லாமே அதில் போட்டிருக்காங்க. அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இல்லை சப்போஸ் அவர்கிட்ட நீங்கள் நேரம் வந்து கற்றுக்கினா கூட அவருடைய கான்டாக்ட் நம்பர் கூட நம்ம போடுறோம். நீங்கள் ஃபோன் பண்ணி உங்கள் எடிட்டிங் எப்படி பண்ணணும், ப்ரொஃபஷனல் எப்படி பண்ணணுன்றதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப நன்றி பிரதர். என்ன ஃபஸ்ட்டு என்ன எப்படி ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னா, சும்மா சும்மா எடுத்துட்டு பேசுகிறேன். நம்ம எடுத்துக்க என்ன எப்படி ஆரம்பிக்க போகிறோம்னா, அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் பற்றி பேச போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இணைஞ்சிருக்கிறது வந்து மிஸ்டர் பரத் பரத் பரதன் மிஸ்டர் பரதன் நம்மோடு இருக்காரு.
பரதன். பரதன் இல்லைங்க, பரதன் சொல்லுங்க.
இவர் வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் முடிச்சுட்டு, அது எங்கே முடிச்சார் அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள ஒரு காலேஜில் படிச்சிருக்காரு. ஸோ இப்போ வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் என்னன்றதை ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் படிப்படியாக நாலஞ்சு கொஸ்டின் வச்சிருக்கோம், நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
விஷுவல் கம்யூனிகேஷனா என்ன முதல்ல?
வணக்கம் பரதன். வணக்கம் பரதன்.
பரதன்.
வணக்கம் பரதன். நீங்கள்